அனைவருக்கும் வணக்கம் என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்துல என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் அவங்க என் மேல வச்சிருக்கிற தங்கும் பாசனை അത് അൻപക്കും ആസത്തക്കും മയക്കും കടമപ്പെട്ട അതിനുള്ളതാ സണത്തിൽ മറ്റുള്ള വിഷയങ്ങളെയും താണ്ടി മക്കളുടെയും സേഫ്റ്റി അതിൽ എന്ത് കാംപ്രമൈസും പണിടൂടാക്കാതെ തന്നെ അത് അത് എൻ്റെ മനസ്സിലെ രൂപ ആഴമർ അത് എല്ലാം അതിന இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மயிலை வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்குறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்போம் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது கிளம்பி வர முடியும் போகணும்னு இருந்துச்சுன்னா காரணம் காட்டி அங்க வேற சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேற சில சம்பாதிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நான் அவாய்ட் பண்ண இந்த நேரத்தில் சொந்தங்களை லந்து தவிக்கிற குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது ஈடி ஆகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக ஆகி வரணுன்றது இந்த நேரத்தில் தான் வேண்டிய குடி விசிக்கிறது உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போகணும் எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கருவேச்சியா அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் எல்லாம் வெளியில சொல்லும் போது எனக்கு கடவுளில் நேர்ல வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில போடுறாங்க எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்லிருந்து நாங்கள் பேசிட்டு வந்தோம் தாண்டி எந்த தவறும் என்ன செயலெல்லாம் எப்படி செய்யலை பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழர்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டுக்கு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க சிஎம் சார் അവാത്ങ്ങണോ അപ്പം അറിയാതെ കേളെ അവൻ വിലക്കേക്കാതെ നാ ഒന്ന് വീട്ടിൽ ഇല്ല ആഫീസിലെ വിളിച്ചേ തോറുകളെ നമ്മുടെ പയണവും இன்னொரு ஸ்ட்ராங்காக இன்னொரு தைரியத்தோட கண்டினியூ ஆகும்